இவிஎம் எலெக்ஷனை ஆட்டுதடி, தாமர வேலைய காட்டுதடி. E V M is secret of our energy. சொன்னீங்களே சொன்னீங்களே சொன்னீங்களே, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து சொன்னீங்களே சொன்னீங்களே, இவிஎம்ல ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்களே சொன்னீங்களே. இப்போ ஒட்டு மொத்தமாக காசர்கோட்டில் ஒரு டீசரை போட்டு காமிச்சிட்டாங்க சார். இந்த ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, நீங்கள் எதை அழுத்தினாலும் எங்களுக்கு தான் வந்து விழுகும். காடு மேலே பத்து நம்பர் சொல்லும் பாயல்ல, இப்போ பேடு மேலே பத்து ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எந்த ஆப்ஷனை போட்டாலும் எங்களுக்கு தான் விழும் போட்டு காமிச்சிட்டாங்க சார். இதுக்கு என்னடா எல்லாரும் பதில் சொல்ல போறிய? வழக்கம் போல் அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, நாம் பேசுவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. இதுக்கு பேர் தான் அவன் பொருளை எடுத்து அவனையே போடுறதும்பாங்க. ஆனால் என்ன ஒரு கொடுமை பார்த்துங்க, போடுற வரைக்கும் தெரியாது இது அவன் பொருள் தான், போடுறவனுக்கும் தெரியாது இது நம்ம பொருள் தான். யதார்த்தமாக இது வந்து ஒரு ஆக்சிடென்டலி மாட்டிக்கிட்டாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் மாட்டுவாங்கன்னு சொன்னோம்ல என்னைக்கா. ஆனால் இப்பயும் பாருங்க, அதை அவங்க ஒத்துக்கவே இல்லை சார், ஒத்துக்கலை. அதாவது இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி கேரளாவில் ஆரம்பிக்குது, நம்ம இங்கே பத்தொம்போது, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறதுக்கு எப்பயும் போல் இந்த இது போடுவாங்க இல்லை, சோதனை ஓட்டம், நல்லா செக் பண்ணி பார்த்துங்கப்பா. இந்த திருடன் என்ன பண்ணுவான் பார்த்துங்க, எல்லாத்தையும் பார்த்துங்க, என்கிட்ட ஏதாவது இருக்கா இருக்கா அப்படின்னு போகிறப்ப டபக்குன்னு ஒரு இடத்துல அவனே அறியாமல் உள்ளே வச்சிருந்தது வெளில வந்து விழுந்துடும். அப்போ ஒரு முழி முழிப்பான் பாருங்க, அந்த மாதிரி தான். அதை நல்லா இவிஎம்ல செக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு நாங்கள் எ வழி, அதாவது மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும். நாங்கள் தான் எந்த தில்லுமுள்ளுமே அதில் பண்ணலையே.
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
உள்ளதை உள்ளபடியே காட்டும் மாயக்கண்ணாடி தான் இவிஎம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது மிஷின் இருந்துச்சான். நூற்றி எண்பது மிஷினில் சும்மா ரேண்டமாக எடுத்து போட்டு செக் பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து மிஷினோ பதினஞ்சு மிஷினோ எடுத்து போட்டு செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணப்போ அழுத்தினப்ப எல்லாம் நல்லா தான் விழுந்திருக்கு. அதாவது கரெக்டாக எந்த இடத்துல அழுத்துறோமோ அந்த இடத்துக்கு விழுந்திருக்கு, எந்த இது பார்க்குறோமோ அந்த இது விவி பேட்டையும் வந்து விழுந்திருக்கு. ஆனால் கவுண்டு பண்ணி பார்த்தா என்னடா கணக்கு மிஸ் ஆகுது. ஏன் அதாவது மொத்தமாக ஒரு ஆயிரம் பேர் போகிறப்ப கணக்கு தெரியாமல் போயிருக்கும். சரி ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருக்குன்னு அங்கே போட்டதே ஒரு பத்து பேரோ பதினஞ்சு பேரோ தான். ஏன்னா கட்சியில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க இல்லை. ஏண்டா எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தான் விழுந்திருக்கு, உனக்கு மட்டும் எப்படா ரெண்டு? அதாவது ஒரு நாலு மிஷினில் அவங்களுக்கு மட்டும் ஒரு ரெண்டு வந்து விழுந்திருக்கான். எப்படி ரெண்டு விழுந்துச்சுன்னு கடைசி வரையும் கணக்கு தெரியல. இதில் இன்னும் ஒரு கொடுமை என்னென்னா, அவங்க ஆளுகளே சாம்பிள் அமுக்கும் போது கூட அவங்களுக்கு சேர்த்து அமுக்காமல் விட்டுட்டாங்க. அப்படி அமுக்காமல் விட்டதில் அவங்களுக்கும் வந்து விழுந்திருக்கு. டேய் இதை நான் அமுக்கவே இல்லையே, பேட்ரி அது ஃபோனில் பேட்டரியே இல்லையா, எப்படி பேச முடியும் அப்படின்ற மாதிரி அழுத்தினாலும் அங்கே போய் ஆட்டோமேட்டிக்காக விழுந்திருக்கு. இதை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவிபேட்டில் ஒன்றுக்கு ரெண்டு ஸ்லிப்பாக வந்து விழுந்திருக்கு. பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா அதான் ஒரு காப்பி எடுத்தால் இப்போ என்ன ரெண்டு ஸ்லிப்புனா எப்படி காப்பியை ஒன்று எங்களுக்கு கொடுத்துட்டு இன்னொன்று நீங்கள் வச்சுப்பீங்களா, இல்லை ரெண்டுமே உள்ளே விழுந்து என்ன கணக்கில் பண்ணுறாங்கன்னே தெரியலன்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க அங்கே இருக்கிறவங்க. அவங்க இப்போ நல்லா தெரிஞ்சாங்க, இதை வந்து டெஸ்ட்டு பண்ணுறாங்க. டெஸ்ட்டு பண்ணுறப்போ கூட ஒரு ஆள் இருக்குமா இருக்காது, அந்த இன்சார்ஜ்னு ஒருத்தர் இருப்பாள், இல்லாமல் அனாமத்தை எல்லாரும் ஆள் ஆளுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, எவ்வளோ வேணுமோ இஷ்டத்துக்கு அமைக்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொண்டாங்க அப்படியா சொல்லுவாங்க. இல்லை இல்லை, அங்கனுக்குள்ளே உட்காந்து ஒரு அழுத்து அழுத்து இப்படி பேசாமல் இருந்தாலும் கண்ணுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் தானே கவுண்டே பண்ணுவாங்க. இது எல்லாம் ஆளே இல்லாமலாம் முதல்ல நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஆள் வச்சிருந்து அவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தானே அடுத்த கட்டத்துக்கே நகருவாங்க, அதானே உள்ளது. ஆனால் இங்கே அதையெல்லாம் பண்ணி விட்டு கலெக்டர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டாங்க எல்லாம் சேர்ந்து. இந்த கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் எல்லாரும் ஆப்போசிட்டில் இருக்க அத்தனை பேரும் கிளம்பி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. நியூஸு உடனே சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் ஓடிடுச்சு. ஐயா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, ஏற்கனவே அங்கே இவர் பூஷன் வேற இருக்காப்புலையா, அவர் வேற இதை தூக்கிட்டு வந்துட்டாப்புல. அவர் போய் சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், இவங்க இல்லாத வேலையெல்லாம் இதில் பார்த்து திரியிறாங்க, அதில் ஒன்று இப்போ மாட்டிக்கிச்சு. ஏற்கனவே வந்து தேர்தல் அங்கங்கே முதல் கட்டம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு, தமிழ்நாட்டில எல்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இவங்க தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு எங்கே ரொம்ப டேஞ்சர் ஜோனாக இருக்கோ அந்த டேஞ்சர் ஜோனை தான் ஃபஸ்ட்டு அவங்க தூக்கி வச்சிருக்காங்க, அதுலேருந்து சேஃப் ஆகணும்னு சொல்லிட்டு. தயவு செய்து இதுக்கு எதாச்சும் ஒன்று பண்ணி விடுங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, காசர்கோட்டில் இருக்கிறவங்களும் ஏங்க நாலு மிஷினுங்க, நாலு மிஷினை வந்து மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லி அப்பயும் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா நாலு மிஷின் ஓகே, ஆனால் நாட்டில் இருக்க அத்தனை மிஷினையும் இதே மாதிரி தான் இருக்கும் இருக்காது அப்படின்றதுக்கு என்ன நிச்சயம் அப்படின்னு எல்லாரோட மனசுலேயும் வருமா வராதா? கண்ணுக்கு முன்னாடி நாலு மிஷின்பா, நீ பத்தில் நாலு மிஷின் இந்த மாதிரி பண்ணினாலும் பேட்ரி முடிஞ்சுச்சு. அப்புறம் எதுக்கு அந்த கருமத்தை தூக்கி தனித்தனியாக எல்லா லோகோவையும் வச்சுக்கிட்டு, இல்லை எதுக்கு அதை அழுதிக்கிட்டு, எதுக்கு அந்த எலெக்ஷனை வச்சுக்கிட்டு, இல்லை எங்களுக்கு எலெக்ஷன் வச்சா நாங்கள் ஜெயிக்க மாட்டோங்க, எங்களுக்கு பிடிக்கலைங்க, நாங்கள் இருக்கிற வரை நாங்களே இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருங்களே. இல்லை அதுக்காக எதா நீங்கள் தான் எவ்வளவோ சட்டத்தை போடுவீங்களே, அமெண்ட்மெண்ட்டை புதுசு புதுசாக கொண்டு வருவீங்களே, யார் எதுக்குறா, யார் பார்க்குறா, யார் இதுக்கு ஒப்புதல் கொடுக்குறா, அதை பற்றி இதெல்லாம் உங்களுக்கு கவலையே கிடையாது. இதை ஒன்றை போட்டு இனிமேல் நிரந்தர ஆட்சி, ஐயா மோடியினுடைய ஆட்சி, இதான் நல்ல ஆட்சி, இதான் வல்ல ஆட்சி, இதான் எங்கள் சொல்ல ஆட்சி, முடிச்சுட்டு ஆட்சி போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. யோசிப்பா எல்லாம் மாட்டாங்க. இப்போ இதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு அங்கே அவங்க எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் இதை நான் இன்னும் நம்பலை, ஏன்னா எனக்கு உன்னைய பற்றி நல்லா தெரியும், நீ ஏதாச்சும் ஒரு காரணம் வச்சிருப்ப, ஏன்னா எனக்கு வர்றதுக்கு முன்னாடி உனக்கு ட்ரெயின் பண்ணி தானே அனுப்பிச்சிருப்பாங்க, நீ சொல்ல வந்ததை சொல்லு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கணும் நியாயமா? இல்லைங்க நாலு சிஸ்டமில் எதையாச்சும் ஒரு, ஏன்னா இது எலக்ட்ரானிக் ஐட்டம் தானுங்கய்யா, ஏதாச்சும் மேல் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாரியிலலாம் கொண்டு போகிறோம், டபக்கு டபக்குன்னு போகுது, சில பேர் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு தெரியாது, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சரியாக ஸ்லிப். ஆனால் இப்படிலாம் சொன்னால் மாட்டிக்குவாங்க.
அது எப்படா எல்லா அப்படியே ஸ்லிப்பாகி உடைஞ்சாலும் அது எப்படி எல்லாமே தாமரைக்கு மட்டுமே போகும்? ஸ்லிப்பு விழுகிறது ரெண்டு டபுளாக போகுது, அந்த ஓட்டு விழுகிறதும் டபுளாக போகுது. அப்படி விழுந்தாலும் அந்த ஆங்கிளில் தான் போய் விழும். அப்போ இவிஎம்முக்கு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கு, அப்படித்தானே? தாமரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி கேள்வி கேட்பாங்கல்ல. அதனால ஆனால் அதை சொல்லாமல் என்ன பண்ணிட்டாப்புல, இல்லைங்க அப்படியே ஐயா ஆடு திருடு போகிற மாதிரி கனவு கண்டேன் பையன்ல, அந்த மாதிரி இவங்க சொன்ன நியூஸே பொய்யுங்க, பூரா பொய், நம்பாதீங்க. நான் அங்கே கலெக்டருக்கு போன போட்டு கேட்டேனே, கலெக்டரு கண்ணு மாதிரி இருக்காப்புல நம்ம ஆளு, அவர் இல்லைன்ட்டாப்புலையே. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பக்கத்தில் தாங்க இருந்தேன், இவங்க சும்மா ஃபால்ஸு. எவனாச்சும் ஃபால்ஸு கம்ப்ளைண்ட்டு கொடுப்பானா? இல்லை யோசிச்சு பாருங்க, எவனாச்சும் ஒருத்தர் ஃபால்ஸு கம்ப்ளைண்ட்டு கொடுப்பானா? ஆனால் அதே நேரத்தில் இந்த நேரத்தில் எலெக்ஷன் கமிஷன் இதை ஒத்துக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒத்துக்கவே ஒத்துக்காது, கன்ஃபார்மாக ஒத்துக்காது. ஏன் அப்படின்னா இவ் அதை இந்த சர்க்கார் படுத்த தளபதி சொல்லுவாப்புல இல்லை, ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பை நாம் பெற்றுவிட்டால் அதே மாதிரி இன்னொரு வழக்கில் அதே தீர்ப்பை மேற்கோள் காட்டி அதே மாதிரியான ஒரு தீர்ப்பை நாம் பெற முடியும். ஒத்துக்குவாங்களா? மாட்டாங்கல்ல. இப்போ வெறும் நாலு மிஷின் தான் மாட்டியிருக்கு, வெறும் நாலே மிஷின் தான் மாட்டியிருக்கு. இன்னும் மாட்டாமல் ஊருக்குள்ளே எங்கெங்கே அது அது உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. ரெடியாக வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க, எப்போ மாட்டுங்கிறது யாருக்குமே தெரியாது. இப்போ இவங்கள்ட்ட இருக்க பிரச்சனையை அங்கே போய் கேட்டால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. இல்லைங்க எவனா தப்பு பண்ண எவனாச்சும் ஒத்துக்குவானா? ஆமாங்க, ஏன்னா இது மக்களுக்கு செஞ்ச துரோகமாக இருந்தால் பரவாயில்ல, நாட்டுக்கே செய்கிற துரோகம். அதையும் உச்சபட்சமாக இருக்க சுப்ரீம் கோர்ட்டுக்கே ஊறுகாய வச்சுட்டு போயிட்டாங்க. நல்லா இந்த சாமியார் ஒருத்தர் வருவார்ல, கீழே விழுந்ததுக்கப்புறம் தான் நல்லா இருப்பா நல்லா இருப்பா, இந்த முண்டாசுப்பட்டியில் வரும்ல ஒரு காமெடி, அந்த மாதிரி டேய் இவன் அவன் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ கண்டுபிடிச்சி போடுவாங்க. யூனிஃபார்மை மட்டும்தான் மாற்றிட்டு உட்காந்துருக்காங்க. அதனால இப்போ சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க தாமரையிலேருந்து, இங்கே பாரு அவங்க எவ்வளோ வேணாலும் கேட்பாங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, பட் நீ மட்டும் எதுக்குமே வாயை திறந்துடாத, எக்காரணத்தை முதற்கொண்டு அந்த வாயை மட்டும் திறந்துடவே திறந்துடாத. அதுக்கப்புறம் பாருங்க ஒட்டு மொத்தமாக கட்டிடுவாங்க, இறக்கிடுவாங்க உள்ள. எல்லாத்துக்கும் தயாராக இருந்தீங்கன்னா இரு, நாங்களாவது பரவாயில்ல, எங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப பழகி போச்சு, நாங்கள் எதிர்பார்த்து தான் உட்காந்துருக்கோம், நீ எல்லாம் ரொம்ப டீசெண்டாகவே வாழ்ந்துட்ட அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க சார், இது மேல் ஃபங்க்ஷன் கிடையாது, ஏதோ அவங்க பண்ண தவறில் எரியுது அப்படிலாம் கிடையாது. எந்த ஒரு மிஷினுமே இந்தியாவில் நீங்கள் எந்த மிஷினை எடுத்து செக் பண்ணி பார்த்தாலும் அதில் எங்களோட நேர்மை தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க அடித்து சொல்லிங்க, ஒத்துக்கலை. ஆனால் இந்த விஷயத்தை பார்க்குறப்ப இப்போ எலெக்ஷன் நெருங்கிச்சு சார், இனிமேல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது.
ஈவந்தோ ஆமான்னு அவங்க ஒத்துக்கிட்டு இருந்தா கூட அந்த நாலு மிஷினை தான் மாற்றுவாங்களே தவிர அவங்க மாட்டவே மாட்டாங்க, மாற்றவும் முடியாது. இந்த நேரத்தில் அதை யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அது இந்த கட்சியாக இருக்கட்டும் அந்த கட்சியாக இருக்கட்டும், ரிப்பேர் ஆகிற கண்ணுக்கு முன்னாடி ரிப்பேர் ஆன அந்த ஒரு மிஷினை மட்டும்தான் மாற்றுவோம். இவங்க எப்படி இந்த நானூறு நானூறு நானூறுன்னு சொன்னாங்க தெரியுதா இல்லையா? இவங்க இந்த கணக்குக்கு போனால் இந்த ஒருத்தன் போட்டானே ஒருத்தன் எட்நூறு தொகுதிக்கு இந்தியாவுக்கு, அவன் வரப்போகிறத முன்னாடியே கணிச்சு போட்டான் போல. அந்த எட்நூறு தொகுதி இவங்களுக்கு தான் வர்ற மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த நம்பிக்கையில இருந்து இங்கே கூட அண்ணாமலை சொன்னார் ஏழு பர்சன்ட் அதிமுக கூட நாங்கள் கூட வாங்குவோம். எப்படி முடியும்? இப்படி போட்டால் தான் அப்படி முடியும். இல்லைன்னா ஏழு பர்சன்ட் ஓ ஏழு பர்சன்ட் கூட அதிகமாக வாங்குறது விழுக ஏழு பர்சன்ட் முதல்ல விழுகணும்ல, அதுவே இங்கே விழுக. இது இங்கே இருக்க எனக்கு என்ன ஒரு பெரிய பயம்னா, இங்கே இருக்கும் போதே இவங்க இவ்வளோ வேலை பார்க்குறாங்களே, சவுத்தில் இருக்கும்போது நார்த்துல எல்லாம் என்னென்ன வேலை பார்த்துருப்பாங்க பாவம்ல அவங்க. இங்கே இருக்கிறதாவது நியூஸ் பட்டு பட்டு வெளில ஏதாச்சும் ஒரு தத்தி புத்தி மேலே வந்துடும். நார்த்தில் பூரா அவங்க கைத்த கட்டில வச்சிருக்காங்க மீடியாவை. எந்த ஒரு சம்பவமும் வெளியிலேயே வராது அவங்களுக்கு ஆப்போசிட். இதுவே வேற எங்கேயாச்சும் யாராச்சும் ஒரு சின்னதாக ஒரு தப்பு சின்னதாக ஒரு தப்பு அவன் விவி பேடை எடுத்துட்டு வெளியில அந்த ஆஃபீஸ்க்கு இதுக்கு இடையில வர்றப்ப இங்கே பாருங்க காங்கிரஸ்கார் விவி பேட்டை தூக்கிட்டு போறாரு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் வெளியிலேயே இங்கேயும் வராது. இதை வெளியில தெரிய விடாமலும் ஆக்கிடுவாங்க அதிகபட்சமாக. ஏன் நம்ம சவுத்துலேயே அதிகபட்சமாக எதுவுமே இந்த நியூஸு பரவலாக வெளியில வரல. நாம் பேச வேண்டிய விஷயம் சார் இது. நாம் பேச கண்ணுக்கு முன்னாடி நின்று நமக்கு கண்ணு அதை கண்ணுக்கு முன்னாடி வச்சே காமிக்கிறேன். விழுகுதா? உருட்டு அப்படி விழுகாது, உருட்டு அப்படி என்னவா உருட்டி விளையாடுறாங்க நம்மள. ஆனால் இவ்வளோ தூரம் உண்மையில அதுக்கு ஒரு தைரியம் வேணும் சார். இவ்வளோ தூரம் செஞ்சு இவ்வளோ தூரம் பண்ணி கையும் களவுமா மாட்டியும் பேகுனா சாப்புன்றாங்க. என்ன பண்ணலாம் அதில் யோசிச்சு பாருங்கள. பரவாயில்ல, பட் இருந்தாலும் நல்லா உருட்டி இருக்காங்க. இன்னும் இதுதான் நம்ம தலையெழுத்து, அது இப்படியெல்லாம் தான் நீங்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கு டிசைன் அப்படி. ஏன்னா ஒரிஜினலாக ஓட்டு வாங்கி உண்மையாக உங்களால் ஜெயிக்க இது வரைக்கும் முடியுமா? இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம இந்த மாதிரி நடந்திருக்கோமா? ஐயா நீங்கள் மக்களுக்கு உண்மையாக இல்லை, நாட்டுக்கு உண்மையாக இல்லை. கேட்டால் தேசபக்தியும் வாங்கிய, மக்கள் நலனும் வாங்கிய. உங்கள் மக்கள் நலனை அங்கனக்குள்ளே தான் வச்சுருக்கீங்களாப்பா? அவங்க மக்கள் நலன் எவ்வளோ தெரியுமா? இந்த வெறும் இந்த ஒரு பத்துக்கு பத்துலேயே அடங்கி போச்சு. அந்த விவி பேட்டில் தான் இருக்குது அந்த மக்கள் நலன், அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்க நமக்கு நல்லது பண்ணுவாங்க, இவங்க நமக்கு நல்லது தான் சொல்லுவாங்க அப்படின்றது இந்த லட்சணத்தை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு போயிடும். இவங்க நமக்கு பண்ண நாட்டுக்காக தான் இது அத்தனையும் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்மக்கிட்டே வந்து சொல்லுவாங்க. பற்றியெல்லாம் உங்கள் லட்சணம், உங்கள் நேர்மை, உங்கள் எருமை எல்லாம் தான் இதில் வந்து விழுந்து கிடக்குது, செத்து கிடக்குது சார்.
எதுக்கு இந்த பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி ரைட்டு, அவங்களுக்கு தெரியும் இல்லையா, முடியாது, வர முடியாது, என்ன பண்ணுறது தெரியாது. நானூறு ஐயாவை வேறு நம்ம வேறு லெவலில் பேசி வச்சுருக்கோம். ஊரில் நம்ம ஊரில் தான் நம்ம இப்படி பில்டப் பண்ணி வச்சுருக்கோம். வெளியூர்லலாம் ஐயாவோட இமேஜ் எந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆகிருக்குன்னு நல்லாவே தெரியும். கிழிஞ்சு அங்கங்கே பேண்டேஜ் போட்டு தான் வச்சுருக்காங்க. அதை வந்து இந்த சிங்கார வேலனில் இப்போ அந்த பாடி அப்படியே பில்டப் பண்ணி மொத்தமாக கட்டி தூக்கிட்டு வர்றாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு தூக்கிட்டு வர்றாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இதுக்கு ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்கிறாங்களான்னு. நன்றி.